Ithayakkani Vijayan வணக்கம். தமிழ் சினிமாவில் சரித்திரம் படைத்த இயக்குநர்களில் வந்து ஒருத்தர் Director Mahendran. அதாவது ஒரு பத்திரிகையாளராக இருந்தவர். துக்ளக்கில் வந்து தொடர்ந்து கட்டுரைகள், நிறைய புலனாய்வு மேட்டர், இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து எழுதியிருக்காரு. ஒரு பன்முகத்தன்மை கொண்ட ஒரு ஒரு மனிதர் வந்து மகேந்திரன் அவர்கள். மகேந்திரன் உதிரிப்பூக்கள்னால் அவருக்கு ஒரு பெரிய ஒரு பேர் உண்டா உண்டு. உதிரிப்பூக்கள் மகேந்திரன் தான் வந்து பெரும்பகுதி சொல்லுவாங்க அவங்க. அந்த அளவுக்கு அந்த படம் வந்து ஒரு பெரிய சரித்திரம் படைத்தது, வரலாறு படைத்தது. அதாவது காட்சி படமாக்கமாகட்டும், கதை வசனமாகட்டும், நடிப்பாகட்டும், எல்லாத்துலேயும் சிறப்பு வாய்ந்த படம் இந்த படம். அப்படிப்பட்ட அந்த மகேந்திரன் வந்து அவரை இங்கு சினிமாவில் வர வைத்தவர் வந்து எம்ஜிஆர். எப்படின்னா, முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லணும். காரைக்குடிக்கு அழகு அழகப்பா கல்லூரியில் எம்ஜிஆர் வந்து சிறப்பு விருந்தினராக போகிறார். அந்த கல்லூரியில் மாணவர் நிர்வாகத்தில் இருந்தவங்களில் வந்து ஒருத்தர் வந்து மகேந்திரன். மகேந்திரனோட மகேந்திரன் வந்து அவர் எம்ஜிஆரை வரவேற்று இது பண்ணுறாரு. எம்ஜிஆர் அங்கே பேசுகிறாரு. அப்போ இது பண்ணும்போது எம்ஜிஆர் கிட்ட சில விஷயங்களை துணிஞ்சு பேசுகிறாரு மகேந்திரன். அந்த துணிச்சல் எம்ஜிஆருக்கு பிடிச்சிருந்தது. அதாவது அதில் குறைகளையும் சுட்டி காட்டியிருக்காரு. எம்ஜிஆர் கிட்ட மகேந்திரன் குறைகளையும் சுட்டி காட்டியிருக்காரு. அதை எம்ஜிஆர் வந்து தவறாக எடுத்துக்கல, கோவப்படலை. அந்த அந்த சொன்ன விஷயங்களை உண்மை இருக்குங்கிறது தெரிஞ்சுக்கிட்ட எம்ஜிஆர் வந்து, உங்கள்கிட்ட நல்ல சிந்தனை போக்கு இருக்குது, தொலைநோக்கு பார்வை இருக்குது, நீங்கள் சினிமாவுக்கு வரலாம், நீங்கள் சினிமாவுக்கு வரலாமே, நீங்கள் வாங்க, நீங்கள் சென்னை வந்தீங்கன்னா என்னை அவசியம் பாருங்கள், நான் உங்களை பயன்படுத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் சொல்லியிருக்கார். அதுதான் எம்ஜிஆருடைய அந்த சிறப்பு வாய்ந்த ஒரு தன்மை என்னென்னா, குற்றம் சொல்லுறட்ட கூட அதில் உண்மை இருக்குது, அதில் நேர்மை இருக்குங்கிறதுல கண்டறிந்து அதை வந்து ஒத்துக்கிற ஒரு தன்மை எம்ஜிஆர் இருந்து பார்த்தீங்களா, அதுதான் அவர்கிட்ட உள்ள பெரிய மேன்மை. அப்படி சொன்னவர் வந்து இவர் படிப்பு முடிச்சுட்டு க அழகப்பா கல்லூரியிலேருந்து சென்னை வராரு. வந்தவரை எம்ஜிஆர் காஞ்சி தலைவன் படத்தில் வந்து உதவி இயக்குனராக வந்து சேர்த்து விட்றாரு. சேர்த்து விட்றாரு. அதுக்கப்புறம் வந்து ஒரு அதுக்கடுத்து என்ன ஆனாருங்கிறது ஃபாலோ பண்ண முடியல எம்ஜிஆரால். அதுக்கு அந்த பண்ண முடியாத அந்த ஒரு நேரத்தில் இவருக்கு என்ன ஒரு ஒரு பையனை நம்ம வந்து வர வச்சோமே, அவன் எங்கே ஆளை காணுங்கிறப்ப ஒரு நாள் தேடி வரார். தேடி வரப்போ எங்கே போனீங்கன்னா, இந்த மாதிரி இதில் இந்த கொஞ்சம் வேலைகள் இருந்து இது பண்ணால் எனக்கு வந்து அடுத்த வாய்ப்புகள் இல்லாமல் போனதுனால என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு. சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொன்னியின் செல்வன் படத்தினுடைய அந்த அந்த கதையை வந்து சினிமாவுக்கு ஏற்ற மாதிரி வந்து மாற்றி இது பண்ண சொல்லி அந்த பொறுப்பை கொடுத்தார். பொறுப்பை கொடுத்துட்டு பேசாமல் போயிட்டார். அப்போ அடுத்தடுத்த வேலைகள் இவர் பிஸி ஆகிட்டார். இவர் நடுவில் காணும், என்ன என்ன ஆச்சு இந்த பையன், நம்ம வந்து ஒரு வேலையை கொடுத்து அந்த பையன் என்ன பண்ணான்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு கூப்பிட்ருக்காரு. கூப்பிட்டு பேசும்போது மகேந்திரன் சொல்லியிருக்காரு, எனக்கு எனக்கு ஊர்லேருந்து பணம் வரவெல்லாம் எதுவும் இல்லை, நண்பர்கள்ட்ட கேட்குறதுக்கு எனக்கு தோணலை. இந்த காரணத்தினால என்ன ஆச்சுன்னா வந்து எனக்கு செலவுக்கு வந்து சென்னையில் இருக்கிறதுக்கான செலவுகளுக்கான எனக்கு பணம் கையில் பணம் இல்லை, சாப்பிடலை, நாலு நாளாக சாப்பிடவும் இல்லை அப்படின்னு சொன்னோடனே எம்ஜிஆர் வந்து துடிச்சு போயிட்டாராம். துடிச்சு தலையில் அடிச்சுக்கிட்டாராம். தலையில் அடிச்சுட்டு, அட பாவி, இதை ஏன் என்கிட்ட வந்து முன்னாடி சொல்லியிருக்கலாம்ல, ஏன் இப்படி சொல்லலை அப்படின்னு சொல்லி அழுதுட்டாராம் எம்ஜிஆர். அவர் பசினால் இருந்தாருங்கிறத கேட்டு எம்ஜிஆருக்கு மனசு தாங்கலை, அழுதுட்டார் அழுதுட்டார். அப்புறம் வந்து சரி, இனிமேல் நான் வந்து நான் சொல்கிற மாதிரி நீங்கள் நடந்துக்கோங்க, இனி எதுக்கும் நீ எந்த இதுக்கும் நீங்கள் சிரமப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லி செலவுக்கு தேவையான பணத்தையும் கொடுத்து சென்னை தியாகராய நகரில் ஒரு ஹோட்டலினுடைய வந்து டோக்கன், உணவு டோக்கன் வாங்கி ஒரு மாதத்துக்கு தேவையான உணவு அவர் அந்த ஹோட்டலில் போய் சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மொத்தமாக வாங்கி கொடுத்துட்டார். ஏன்னா இவர் பணம் கொடுத்தா கூட இவர் வந்து முறையாக செலவு பண்ணுவாரா, இவர் சாப்பிடாம இருந்துட்டாருன்னா மறுபடியும் அது மாதிரி ஏதாவது ஒரு வேறு செலவு பண்ணிவிட்டு சாப்பிடாம இருந்துட்டா என்ன பண்ணுறதுங்கிறதுல அந்த யோசனை, முன் யோசனை எம்ஜிஆர்ட்ட இருந்தது. எப்போவுமே அது அந்த யோசனை இருக்கும். சாப்பாடு ஒரு மாதத்துக்கு தேவையான சாப்பாடு டோக்கனை வாங்கி கொடுத்துட்டார். வாங்கி கொடுத்து அதுக்கப்புறம் அவங்களுடைய இது பயணம் போச்சு. பட் பொன்னியின் செல்வன் விஷயம் வந்து எம்ஜிஆர் முன்னெடுத்துகிட்டு போகலை, அது இது பண்ணல. ஆனால் தொடர்ந்து எம்ஜிஆரோட தொடர்பில் இருந்தார். இருந்தார்னா அடுத்தடுத்து அவங்க சந்திப்பு இருக்கோ இல்லை படம் பண்ணுறதுக்கான சந்தர்ப்பங்கள் இல்லாமல் போயிடுச்சு. அப்புறம் அவர் வந்து துக்ளக்கில் எழுத ஆரம்பித்தார். துக்ளக்கில் இருந்து அப்படியே அது அவருடைய போக்கு வேறு மாதிரி போச்சு. ஒரு இடைவெளி, இடைவெளிக்கு அப்புறம் சினிமாவுக்கு வந்தார். முள்ளும் மலரும், முள்ளும் மலரும் படத்தினுடைய படத்தை இயக்குனர் பாலுமகேந்திரா, அதனுடைய ஒளிப்பதிவு. அந்த படத்தை ஆனந்தி ஃபிலிம்ஸ் தயார் பண்ணாங்க. ஆனந்தி ஃபிலிம்ஸ் எம்ஜிஆருக்கும் ரொம்ப நெருக்கமானவங்க. மகேந்திரன் வந்து ஏற்கனவே அறிமுகமானவருங்கிற ஒரு காரணத்தினால எம்ஜிஆர் அந்த படத்தை போட்டு காமிச்சாங்க. போட்டு காமிச்சு எம்ஜிஆர் படத்தை பார்த்தாரு. படத்தை பார்த்துட்டு மகேந்திரன் சொன்னார், நான் உன்னை பற்றி கண்ட கனவை நீ இதில் கொண்டு வந்திருக்கிறார், நீ கண்ட கனவும் இதில் இருக்கிறது. ஸோ ரெண்டு பேருடைய சிந்தனைக்கும் தகுந்த மாதிரி நீ வந்து படம் பண்ணியிருக்க, ரொம்ப சிறப்பாக இருக்குது, வாழ்க, நல்லா நீ வந்து வருவ, நீ சினிமாவில் பெரிய அளவில் வருவன்னு வாழ்த்தினார். அது மாதிரி பெரிய அளவில் மகேந்திரன் வந்தார். ஸோ இப்படி ஒரு விஷயம் வந்து இதில் இருக்குது. அதாவது மனிதநேயம் எப்படியெல்லாம் அதில் இருக்குது, ஒரு மனிதநேய பண்புகள் எப்படி இருக்குது, பெருந்தன்மையான போக்குகள் எப்படி இருக்கிறது எல்லாம் வந்து இந்த இந்த சந்திப்புகள். அதான் எம்ஜிஆரோட வாழ்க்கை நான் சொல்லுவேன் நான், ஒவ்வொருத்தர்கிட்டையும் எம்ஜிஆரோட வாழ்க்கை இருக்குது. அவர் சந்தித்த ஒவ்வொரு மனிதரிடத்திலும் எம்ஜிஆரோட வாழ்க்கை இருக்குங்கிறதுக்கு இது ஒரு உதாரணங்கிறது தான் மகேந்திரனுடைய அனுபவங்கள். நன்றி, வணக்கம்.